அறம் அறக்கட்டளை நிர்வாகி, வலங்கைமான் தமிழ்ச்சங்கத்தின் செயலாளர், உலக திருக்குறள் மையத்தின் தலைவர் திரு ஜெய மனோகரன் ஐயா அவர்களுக்கு இயக்கத்தின் சார்பாக சிறப்பு செய்கின்றோம். அடுத்ததாக கருத்துரை வழங்குபவர் ஒரு தலை சிறந்த மனிதர். அவர் ஐயா வந்து நம்ம பெண்கள் தினத்துக்காக பெண்கள் சம்பந்தமான கருத்துரைகளை வழங்க போறாங்க. ஐயா வந்து ஒரு சிறந்த பேச்சாளர். அவ்வளவு அறிவு அடங்கி இருக்கு அவங்க கிட்ட. அவங்க பேசினாங்கன்னா ஒரு ஒரு கருத்தும் அப்படின்னு அழகா தோணும். அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த மாமனிதராய் வலம் வந்து கொண்டிருக்கும் சிறந்த சமூக ஆர்வலர், சமூக சேவை புரிந்து வரும் அறம் அறக்கட்டளை நிர்வாகி, வலங்கைமான் தமிழ்ச்சங்கத்தின் செயலாளர், உலக திருக்குறள் மையத்தின் தலைவர் திரு ஜெய மனோகரன் ஐயா அவர்களை கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
கிளைமாக்ஸ், கிளைமாக்ஸ் சீன் படத்துல கிளைமாக்ஸ் சீன். உங்களாம் இப்ப கட்டி போட்டு வச்சிருக்காங்களா? கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ரொம்ப நேரமா அமைதியா இருக்கீங்க. உங்களை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் சந்தோஷமா வச்சுட்டு படத்தை முடிச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஓகேவா? சந்தோஷமா ஜோரா ஒரு வாட்டி கை தட்டுங்க. இப்படிதான் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க பாட்டி தட்டுவாங்க. என்ன தட்டுவாங்க? இதுல ஒரு டிசிப்ளின். இது வரைக்கும் நீங்க அமைதியா இருந்ததுல ஒரு டிசிப்ளின், கைத்தட்டல்ல ஒரு டிசிப்ளின் கத்துக்குவோமா? நான் எஸ்ன்னு சொன்னா கை தட்டக்கூடாது, நோன்னு சொன்னா கை தட்டணும். சரியா? உங்க கவனம் பூரா இங்க இருக்கான்னு பார்த்துருவோமா? கல்லூரி மானத்தை காப்பாத்திடுவீங்களா? ஓகேவா? உங்க மானத்தை காப்பாத்திடுவீங்களா? சரி பாப்போமா? எஸ். யார் அது? நோ. ஆ, திரும்பவும் பாட்டி ஞாபகம் வந்து எனக்கு. ஒரே தட்டு தான், ஒரே தட்டு தட்டணும். டிசிப்ளின் பாப்போமா? நோ. எத்தனை மார்க் போடுறது? நோ. எத்தனை மார்க் போடுறது? நோ. எண்பது. நோ. பாஸ். இப்ப ஒரு செய்தி, புதுவை தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் ஐயா முத்தையா அவர்கள் மொத்த மகளிர் திட்டங்களையும் திரட்டிக்கிட்டு வந்து தள்ளி விட்டார். முடிஞ்சு போச்சு. உங்க முதல்வர் இந்த மகளிர் தினத்தை பற்றி அற்புதமான செய்தி அவங்களும் சொல்லிட்டாங்க. முடிஞ்சு போச்சு. தன் அனுபவ கதை அதையும் சொல்லிட்டாங்க பேராசிரியர். முடிஞ்சு போச்சு. என்ன எது கூப்பிட்டாங்கன்னு தெரியல. எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் மிச்சம் மீதி ஒரு ஒண்ணு ரெண்டு எனக்கு கிடைச்சிருச்சு. அதையாச்சும் விட்டாங்களேன்னு எனக்கு சந்தோஷம். அதை மட்டும் உங்ககிட்ட சொல்லிட்டு விடைபெறலாம். இப்போ நம்ம ராஜா சார் இருக்காருல்ல, இருநூறு கிலோமீட்டர் தாண்டி என்னை வரவழைச்சிருக்காருங்க. எதுக்கு வரவழைச்சாருன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் கூட எனக்கு மகிழ்ச்சி. அவர் கூப்பிட்டா வந்துடுவேன். அவர்கிட்ட கேட்டேன் நானு, எனக்கு போன மீட்டிங்ல தான் பாண்டிச்சேரியில பேசுறதுக்கு டைம் இருக்குல்ல, இந்த கல்லூரி மீட்டிங்லையாச்சும் எனக்கு பேசுறதுக்கு டைம் இருக்கு. ஏன்னா வாரத்துக்கு இரண்டு கல்லூரிகள் நான்கு பள்ளிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு கல்லூரியிலும் குறிப்பாக பெண்கள் கல்லூரியில் நான் மட்டும்தான் சிறப்பு பேச்சாளர். ஒன்றரை மணி நேரம் பேசுவேன்.
இங்க பேச மாட்டேன். இங்க நான் வச்சிருக்கிற இலக்கே அஞ்சு நிமிஷம் தான். அஞ்சு நிமிஷத்துல முடிக்கிறது முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நீங்க தான் அறிவார்ந்தவர். இப்ப பாருங்க, அரங்கம் இது வந்து அன்பான மேடை. நீங்கள் எதிரி அறிவார்ந்தவர்கள். மொத்தத்துல இந்த அரங்கம் அழகா இருக்கு. அன்பு, அறிவு, அழகு. முப்பெரும் விழா நிகழ்ச்சி. என்ன நிகழ்ச்சி? முப்பெரும் விழா நிகழ்ச்சி. இப்ப பெண்கள் என்றாலே போராட்டம். அந்த போராட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் இன்றைய தினம். சொன்னாங்க இல்லையா முதல்வர் அவர்கள், அற்புதமா சொன்னாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு துவங்கியது சொன்னாங்க. நூத்தி நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த போராட்டம் இன்றைக்கு இந்த மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறதே. அதை விட்டு போன ஒரே ஒரு செய்தி முதல்வர் முழுசா சொல்லிட்டாங்க. விட்டு போன ஒரு செய்தி என்ன தெரியுமா? அதற்காக உயிர் நீத்த பெண்கள் எழுபதுக்கு மேற்பட்டவர்கள். எழுபதுக்கு மேற்பட்ட பெண்களுடைய உயிர் தியாகத்தில் தான் இந்த மகளிர் தினம் பிறந்திருக்கிறது. இது கொண்டாடக்கூடிய மகளிர் தினமா? சவாலாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய மகளிர் தினம். இதன் மூலமாக உங்களுக்கு என்ன படிப்பினை என்று பார்க்க வேண்டும். முப்பெரும் விழா மூன்றே மூன்று செய்தி. ஒண்ணு அறத்தின் போராட்டம், இன்னொன்னு சட்டத்தின் போராட்டம், இன்னொன்னு சகிப்புத்தன்மையின் போராட்டம். மூணு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துல ஆறு நிமிஷத்துல முடிச்சிருவேன். இது மூணு உங்களுக்கு தேவை. என்ன காரணம்னாக்கா அதுக்கு ஒரு செய்தி சொல்றேன் கேளுங்க. முதன் முதலாக விண்வெளிக்கு ராக்கெட் விட்டாங்க இல்லையா அமெரிக்காவிலிருந்து. அந்த ராக்கெட்டை விடுகிற விஞ்ஞானி நமது அப்துல் கலாம் ஐயா மாதிரி அந்த ராக்கெட்டை விட்ட விஞ்ஞானி இறந்து போயிட்டார். அவருடைய மூளையை எடுத்து டெஸ்ட் பண்றாங்க. அவருடைய மூளையை எடுத்து டெஸ்ட் பண்றாங்க. டெஸ்ட் பண்ணும்பொழுது அந்த மூளை கிட்டத்தட்ட ஐந்து சதவீதம் மட்டும்தான் பயன்பட்டிருக்கு. ஐந்து சதவீதம் மட்டுமே பயன்பட்டு இருக்கிறது. மீதி தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் மூளை பயன்படாமல் இருக்கிறது. அப்ப மனித மூளையினுடைய சக்தி எவ்வளவு பாருங்க. நூறு கம்ப்யூட்டருக்கு மேற்பட்ட சக்தி உள்ளது மனிதனுடைய மூளை. அந்த அமெரிக்காவிலிருந்து ராக்கெட் அமைச்சவன் மூளையே அஞ்சு சதவீதம் தான் செலவாயிருக்குன்னா நம்ம மூளைலாம் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் பூஜை பண்ணுவோமா? அவ்வளவு மூளை இருக்கிறது நம்மிடத்தில். அதில் பெண்களிடத்தில் இருக்கக்கூடிய மூளை தான் துடிப்பாக செயல்படக்கூடிய மூளையா, ஆண்கள் மூளையோட கிடையாது. அப்ப அப்படிப்பட்ட பெண்களாகிய நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி சிரிப்பதற்காக பேசுகிற மேடை உண்டு, ருசிப்பதற்காக பேசுகிற மேடை உண்டு, சிந்திப்பதற்காக பேசுகிற மேடை உண்டு. அதான் எனக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற முத்தையா அவர்கள் தலைமை உரை ஆற்றுகிற பொழுது அற்புதமாக தொகுத்து எல்லாத்தையும் சொன்னார் இல்லையா? அவர் பாண்டிச்சேரியினுடைய தமிழ்ச்சங்க தலைவர். நான் சும்மா ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய தமிழ்ச்சங்கத்தின் செயலாளர். திருக்குறளை பற்றி தெளிவாக எடுத்து வைத்தார். நான் பாபநாசம் திருக்குறள் மையத்தினுடைய தலைவர். ஆக அனைத்தையும் அவர் அவருடைய வயதிற்கு அவருடைய அனுபவத்திற்கு அவர் எடுத்து வைத்து விட்டார். அதிலிருந்து மிச்சம் மீதி இருப்பதை சொல்வதற்காகத்தான் சொல்கிறேன். ஆக இப்ப பேசுகிற பொழுது சொன்னார் என்னிடத்திலே, நீங்கள் பேசுவது சிந்திப்பதற்காக இருக்கட்டும் என்று சொன்னார். ஆகவே சிந்தனைக்காக மட்டும் மூன்று செய்தி. அன்னை தெரசாவை உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்தவர்.
ஒரு குஷ்டரோகிகளை பார்த்து, அனாதை சிறுவர்களை சிறுமியர்களை பார்த்து, ஆதரவற்றவர்களை பார்த்து கல்கத்தாவில் ஒரு அமைப்பை உருவாக்கி அதில் காப்பாற்றுகிற அந்த அறத்தின் தன்மையோடு அவர்கள் செயல்படுகிற பொழுது நிதி தேவைப்படுகிறது. அந்த நிதிக்காக தெருக்களில் சென்று பிச்சை எடுக்கிறார். பிச்சை எடுக்கிற பொழுது ஒரு செல்வந்தன் காரி உமிழ்கின்றான். அந்த காரி உமிழ்ந்த அந்த எச்சிலை ஒரு கையில் வாங்கி கொண்டு, இது எனக்கு, அந்த ஏழை குழந்தைகளுக்காக ஏதாவது தாருங்கள் என்று இன்னொரு கரத்தை நீட்டுகிறார். அப்படி நீட்டி இன்றைக்கு உலகம் முழுவதும் அந்த அமைப்பு இன்றைக்கு இருக்கிறது. அறத்தினுடைய போராட்டம். இன்றைக்கு உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய விருதை பெற்றவர்கள், இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவர்கள் ஒரு பெண். இன்னொன்று சட்ட போராட்டம். ராணுவத்தில், இங்கே ராணுவத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் உரையாற்றினார்கள், நீங்கள் ராணுவத்துக்கு வாருங்கள் என்று. அனைத்து துறைகளையும் இப்பொழுது ஆக்கிரமிப்பு செய்து விட்டீர்கள் நீங்கள், அது வேறு விஷயம். ஆண்களுக்கு இனி வேலையில் எந்த கடையில பார்த்தாலும் பெண்கள் தேவைன்னு தான் போடுறாங்க தவிர ஆண்கள் தேவைன்னு ஒரு போர்டு கூட எங்கேயும் பார்க்க முடியல. அப்படி ஆகிப்போச்சு. பெண் உரிமை கேட்டு போராடிய காலங்கள் முடிவுக்கு வந்து விட்டது. ஆண்கள் நாங்கள் தான் இனிமேல் உரிமை கேட்டு ஒரு இடத்தில் போராட வேண்டும். அப்படிப்பட்ட காலம் பிறந்து கொண்டிருக்கிறது. இருக்கட்டும், மகிழ்ச்சியா இருக்கேன். ஆக சட்ட போராட்டத்தில் ஒரு இராணுவத்தில் நர்ஸாக பணியாற்றுகிற ஒரு பெண், அந்த பெண் திருமணம் முடிக்கிறார். திருமணம் முடித்தவுடன் அந்த இராணுவத்தில் நர்ஸாக இருப்பவர்கள் திருமணம் முடிப்பதில் சட்டத்தில் இடமில்லை என்று சொல்லி வேலை நீக்கம் செய்யப்படுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அவர்கள் மனு தாக்கல் செய்து நீதிமன்றத்துக்கு போகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தான் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் போராட்டத்திற்கு பின்னால் பணியாற்றுகிறவர்களும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கிற தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆகவே இது ஒரு போராட்டம், பெண்ணுடைய போராட்டம். மூன்றாவதாக சொல்லுகிறேன், இதை மட்டும் நீங்கள் கவனிக்க வேண்டும், கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மிகவும் உருக்கமான ஒரு சம்பவம் இது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், இப்பொழுது பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். விண்வெளியில் நானூறு கிலோமீட்டர்களுக்கு அப்பால் காற்றில்லாத மண்டலம். அந்த விண்வெளியில் ஒரு ராக்கெட்டை விட்டு அந்த ராக்கெட் தளத்தில் இருந்து ஆய்வு செய்கிற ஒரு நிலைப்பாடு, அந்த ஆய்வு செய்கிற ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்துகிறார்கள். ஒரு தனியார் கம்பெனி ஒன்று ஏற்படுத்துகிறது. ஏற்படுத்தி இன்றைக்கு ஆய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கே அந்த ஆய்வில் சென்று அந்த ஆய்வை முடித்து திரும்ப வருவதற்காக இரண்டு, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அந்த விண்கலத்தில் சென்று சோதனை செய்துவிட்டு திரும்பி வர அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். அதை அனுப்பி வைப்பதற்காக தயார் செய்கிற பொழுது சென்ற ஆண்டு அந்த மே மாதம் ஐந்தாம் தேதி அந்த விண்கலம் பழுதடைந்திருக்கிறது, தள்ளி போகிறது அதனுடைய பயணம். திரும்ப ஒரு நான்கைந்து நாட்கள் கழித்து திரும்பவும் தள்ளி போகிறது. பாதி தூரம் போய் கொண்டிருக்கிற பொழுதுதான் தெரிகிறது மீண்டும் அந்த என்ஜினில் கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. ஆக விண்வெளிக்கு சென்று சேர்ந்து விட்டது. விண்வெளியில் சென்று ஆய்வு கூடத்திற்கு போய்விட்டார்கள். ஆய்வு கூடத்துக்கு போய் ஒன்பது நாட்கள் மட்டுமே ஆய்வு செய்து திரும்ப வேண்டிய திட்டமிடலில் என்ன ஆனது என்றால் இருநூத்தி எழுபது நாட்கள் ஆகிறது. இன்றைக்கு இன்னும் திரும்பவில்லை. யாருன்னு தெரியுமா?
மகிழ்ச்சி. இருநூத்தி எழுபது நாட்கள் காற்றில்லாத ஒரு மண்டலம். அங்கே விண்வெளியில் நடமாடுவதற்கு, ஆய்வு செய்வதற்கு அதுல ஒரு ஜாக்கெட் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஜாக்கெட்டும் பழுதடைந்து விட்டது, அதற்குள்ளே தண்ணீர் புகுந்து விட்டது, அதுவும் இல்லை. பத்து தினங்கள் மட்டுமே தங்குவதற்கு சென்றவர்கள் என்ன எடுத்து சென்றிருப்பார்கள்? ஒரு இருபது நாளைக்கு முப்பது நாளைக்கு எடுத்துக்கிட்டு போயிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இருநூத்தி எழுபது நாளாச்சு, இன்னமும் அங்கிருந்து திரும்புவதற்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அங்கே தவித்துக் கொண்டிருக்கிற ஒரு பெண் உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. நன்றாக கவனிங்கள். அந்த நிலை நமக்கு வந்தால் என்ன செய்வோம்? அந்த நிலையில் நாம் இன்றைக்கு விண்வெளியில் மிதந்து கொண்டிருந்தால் என்ன செய்வோம்? திரும்புவோமா? திரும்ப மாட்டோமா? உயிர் பிழைப்போமா? பிழைக்க மாட்டோமா? இந்த போராட்டம், பெண்கள் என்று சொன்னாலே போராட்டம், போராட்டம், போராட்டம். உலகம் திரும்பி பார்க்கிற வகையில் அந்த போராட்டத்தில் வெற்றி கண்டு கொண்டுதான் இருக்கிறீர்கள் பெண்கள். அப்படிப்பட்ட வெற்றியை காண வேண்டிய நிலை யாருக்கு என்று சொன்னால் செல்லுக்குள் மூழ்கி கிடக்கிற எனது பேத்திகளே உங்களுக்கு. எதற்குள்ளே மூழ்கி கிடக்கிறீர்கள்? நிறைய கதைகள் இருக்கு என்கிட்ட, நிறைய கதை இருக்கு, நேரம் போவதே தெரியாது. ஆனால் அந்த சோக கதைகளை சொல்லி எங்கள் மாணவிகளை நீங்கள் சோகத்தில் ஆழ்த்த வேண்டாம். அவர்களுக்கு புத்தி கூர்மையான கதைகளை சொல்லி அவர்களை சிந்திக்க தூண்டுங்கள் என்று ராஜா அவர்கள் பணித்தார்கள். ஆகவேதான் உங்கள் சிந்தனையை தூண்டுகிறேன். இன்னைக்கு ராத்திரி நீங்க தூங்கக்கூடாது. என்ன தெரியுமா தூங்கக்கூடாது? விண்வெளியில் மிதந்து கொண்டிருக்கிறாளே ஒரு சகோதரி, யாரு? அதை நினைச்சு பாருங்க, எப்படி திரும்புவது? அந்த நிலை நமக்கு ஏற்பட்டால் எப்படி? ஒண்ணு. இன்னொரு விஷயம், மூளை எத்தனை சதவீதம் செலவாயிருக்கு ராக்கெட் விட்டவனுக்கு? எத்தனை சதவீதம் மீதி இருக்கு? இப்ப நமக்கெல்லாம் எத்தனை சதவீதம் இருக்கு? டெய்லி ஏதாச்சும் ஒரு குழு குழுக்குங்க, வேலை செய்ய ஆரம்பிக்கணும். படிங்க படிங்க என்று சொல்வதற்கல்ல, புத்திசாலித்தனமாக இருங்கள் என்று சொல்வதற்கல்ல, தாய் தந்தையரை பேணுங்கள் என்று சொல்வதற்கல்ல, என்ன வேணாலும் பண்ணுங்க. எதற்காக பிறந்தோம், எதற்காக வாழ்கிறோம், எப்படி சாகப் போகிறோம், அந்த நிலைப்பாட்டில் இருங்கள். பெண்களே, உங்களை நம்பி இந்த உலகம் இருக்கிறது. உலகத்தின் வரலாறை படைத்தவர்கள் நீங்கள், சாதனைகளை சரித்திரமாக்கியவர்கள் நீங்கள். உங்களிடத்தில் இந்த உலகத்தை ஒப்படைக்கின்றோம். எப்படி வேணாலும் கண்ணமண்ண வாங்கிட்டு போங்க. முடியுமா? சாதிப்போம் என்று சொல்பவர்கள் கரம் தூக்குங்கள். நோ நோ, இந்த கைத்தட்டல் கரம் தூக்கியவர்களுக்கு நோ. இதை ஏற்பாடு செஞ்ச ராஜாவுக்கு நோ. எங்க தமிழ் சங்கத்தின் தலைவருக்கு நோ. உங்க முதல்வருக்கு நோ. இது உங்களுக்கே. நன்றி, வணக்கம்.